என் பேர் வந்து ஆஷிம். நான் வந்து முனியப்பன் தெருவில் இருக்கிறேன். இங்க ரொம்ப நாளா பள்ளம் போட்டு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. போற வர்றது எல்லாமே ரொம்ப கஷ்டமா நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ ரொம்ப நாளா நம்ம சுத்தி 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 அந்த சின்ன ரோட்ல தான் சுத்தி சுத்தி போயிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இவங்க கொஞ்சம் கொஞ்சமா போட்டு எப்படியோ ஒரு 5 வருஷம் ஆயிடுச்சு. நாங்களும் எழுதி கொடுத்தோம், எல்லாமே எழுதி கொடுத்து எல்லாம் பண்ணியிருந்தோம். 5 வருஷம் மேல ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு இப்போ ரோடு சூப்பரா பக்காவா போட்டாங்க. இதுக்கப்புறம் நாங்க டிராவலிங் பண்ண போறோம். இல்ல, போராட்டம் நடுவில் நடந்துச்சு. டிஎஸ் அந்த கட்சியில இருந்து பண்ணாங்க. அது அந்த அளவுக்கு டீட்டெயில் தெரியல நம்மளுக்கு. அதுக்கப்புறம் இப்போ ரோடு நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. போய் பார்க்கணும். இதுக்கப்புறம் தான் போயிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு செக் பண்ணணும். ஏன்னா இதுக்கப்புறம் நமக்கு ரோடு கிராஸ் பண்றதுல நல்லா ஈஸியா இருக்கும்.
மேடம் மேடம் இல்ல, மேடம் சொல்லிடுங்க.
என் பேர் சாய்ரா பானு. நாங்க இங்க ரொம்ப வருஷமா இருக்கிறோம். இதுக்கு முன்னாடி இந்த பக்கம் தான் இருந்தோம், ரயில்வே கேட்டுக்கு அந்த பக்கம் தான் இருந்தோம் நாங்க. அப்போ எங்களுக்கு எல்லாம் ரொம்ப வந்து இந்த பேஷண்ட்ஸ்க்கு, இந்த கன்சீவ் லேடிஸ்க்கெல்லாம் நானே சில டைம்ல கஷ்டப்பட்டேன். இந்த ரோடு, இந்த இது கேட்டு தாண்டறதுக்கு சில டைம்ல ட்ரெயின் நின்றோம், ரொம்ப கஷ்டமா இருக்கும் போறதுக்கு வர்றதுக்கு, அந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சு.
தூக்கிட்டுலாம் போயிருக்கேன். தூக்கிட்டுலாம் போயிட்டு கர்ப்பமா இருக்கும்.
இப்போ இது போடுறதால எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு, மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. இது போட்டது ரொம்ப ரொம்ப நன்றி அவங்களுக்கு, போடுறவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு போறதுக்கு வர்றதுக்கு ரொம்ப நன்றிங்க.
ஓகே, நான் பேசுறீங்களா?
Thank you, thank you.
நாங்க இந்த மாடர்ன் சிட்டில, என் பேர் சையத் கரீம். நாங்க இந்த மாடர்ன் சிட்டில ஒரு 18-19 வருஷமா இருக்கோம். ரொம்ப சிரமப்பட்டோம் சார், கொஞ்சம் நஞ்சம் இல்ல, சொல்லி மாளாது. ஏன்னா பல பேர் வந்து சாவுங்க, உயிரிழப்புகள் கூட நடந்திருக்கு, பிரசவங்கள் நடந்திருக்கு, விபத்துங்க நிறைய நடந்திருக்கு, விபத்துங்கெல்லாம் ரொம்ப நிறைய நடந்திருக்கு. இப்போ இந்த சப்வே வந்ததுனால இப்போ எப்படி இருக்கும்னு தெரியாது எங்களுக்கு. ஆனா போட்டு கொடுத்துருக்காங்க, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி நம்ம மெயின்டைன் பண்ணின போறதுக்கு இதுக்கு கரெக்டான ஒரு ஆளை போடணும். இங்க ஒரு போலீஸ் பூத், ஏன்னா இங்கே பக்கத்துல டாஸ்மார்க் இருக்கிறதுனால பலவித பிரச்சனைகள் இருக்கு. அதனால ஒரு போலீஸ்காரங்க போட்டு அதுக்கேற்ற மாதிரி பாதுகாப்பு கொடுத்தா இன்னும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். இப்போதைக்கு மக்களுக்கு போயிட்டு வரதுக்கு பண்ணி கொடுத்துருக்கு இந்த திராவிட மாடல் அரசு. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் சார். ரொம்ப நன்றி. என் சார்பாகவும் திராவிட மாடல் அரசுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் சார்.
முஸ்தபா. என் பேர் முஸ்தபா பாய். நான் ஒரு 5 வருஷமா உள்ள இருக்கிறேன். ரொம்ப கஷ்டமா இருந்தது. இது பண்ணது வந்து ஃபேமிலியில ரிஸ்க் போது, ஒரு எமர்ஜென்சி போது இது பண்ணது நல்லதுதான். இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் பண்ணா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
எவ்வளவு நாள் இங்க சிரமங்கள் இருந்தது, அது எப்படி எப்படி இருக்கு திறந்ததுக்கு அப்புறம்?
இது வந்து ஒரு இப்போ வந்து கொஞ்சம் நல்லதுதான், சேஃப் தான். குழந்தைங்க மெயின் போகுது, ஒரு வயசானவங்க போகுது. ஆமா, ட்ரெயின் போட்டாங்கன்னா 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆயிடும்.
ரயில்வே தண்டவாளம்.
ஆமா, அதனால வந்து ரொம்ப கஷ்டமா இருந்தது. இப்போ போட்டது வந்து அவங்கவுங்க அவங்க வேலையை பார்ப்பாங்க, டிராபிக் இருக்காது, கொஞ்சம் அது கொஞ்சம் இதுவா இருக்கும். ஒரு 5 வருஷமா ரொம்ப கஷ்டமா இருக்கு, நோண்டி ரொம்ப இதுவா இருந்தது. இப்போ பரவாயில்ல, ரொம்ப நல்லதுதான்.
வந்து டாக்டர் ஷா, என் பேர் வந்து டாக்டர் ஷாபுதீன். இந்த 8-10 வருஷமா இந்த இதுல தான் இருக்கேன். வரும்போது ரொம்ப பெருமையா இருந்தது, வரத்துக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. ரொம்ப எப்படி சொல்றது, ஒரு ஸ்கூல்ல என் தங்கச்சி என் தம்பி கூட்டு போறதுக்கு ரொம்ப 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 கஷ்டமா இருந்தது. எப்படியோ ஒரு
கர்ப்ப நெஞ்சு வலி ஒண்ணு.
புரியல,
இல்ல, அதாவது பேசுங்க, நீங்க பேசுங்க அப்புறம்.
ரொம்ப கஷ்டமா இருந்தது. இந்த சின்னவர் வந்திருக்கு, இந்த பண்ணிருக்கிறது ரொம்ப துணை முதலமைச்சருக்கும் முதலமைச்சருக்கும் ரொம்ப நன்றி, அமைச்சர்களுக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா வந்து இன்னும் அதிகமா செய்யணும் சொல்லினா வந்து நாங்க பொதுமக்கள் இன்னும் ஆளு பாக்குறோம், இன்னும் இதோட செய்யணும், இன்னும் இது பண்ணணும்னு சொல்லி செய்யறோம். ஆனா வந்து தண்ணி நிக்குமே, அதான் யோசிக்கிறாரு. கீழே வந்து கஞ்சா அடிக்கிறதெல்லாம் நிறைய ப்ராப்ளம் வருது. அது கஞ்சா அடிக்கிறது, சிகரெட் அடிக்கிறதெல்லாம் நிறைய ப்ராப்ளம். அதுக்கு வந்து ஒரு சிசிடிவி கேமரா ஏன்னா அட்டாச் பண்ணி பொதுமக்கள் கொஞ்சம் இன்னும் ஆதரவு கொடுத்தா பொதுமக்கள் அடுத்த வாட்டி இவர் தான் எங்களுக்கு கண்டிப்பா இவருக்கு தான் ஓட்டு போடுவோம். நன்றி, வணக்கம். நான்.